ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான முட்டை மிளகு தொக்கு தாங்க பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை தொக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வாக பற்ற வச்சுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
ரெண்டு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாம். பட்டை வாடை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சோம்பும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்து நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் பல்லாரி எடுத்து நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு வதக்கி எடுத்துங்க, அப்போதான் நல்லா வதங்கி வரும். இந்த வெங்காயம் நல்லா வதக்கி வந்துட்டு இப்போ ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுங்க. கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுங்க. மல்லித்தூள் தனியாத்தூள்னு சொல்லுவாங்க, அது கால் டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. கால் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சும்மா கலருக்காக நம்ம மிளகுத்தூள் தான் காரத்துக்கு போட போகிறோம். இப்படி நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா சிம்மில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடணும். சிம்லேயே வேகட்டும். அப்படியே நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து இப்போ மூடி எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மிளகு இதை நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம். நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இதை இது உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகு பொடி கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் போடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நாலு முட்டை அவிச்சு எடுத்து இந்த மாதிரி நல்லா கீறி கீறி வச்சுருக்கோம் பாருங்க. கத்தியால் நாலு பக்கமும் நாலு அஞ்சு பக்கம் அப்படின்னு நல்லா கீறி வச்சுருக்கோம். இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், பொரிச்ச குழம்பு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கிரேவியாகவும் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த தொக்கு. நம்ம முட்டை மிளகு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம முட்டை மிளகு தொக்கு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.